அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. ஒவ்வொரு ராசிக்குமே அவங்களோட ராசி அதிபதியை பொறுத்து தனித்துவமான குணத்தோடு ஒவ்வொரு ராசிக்காரங்களுமே செயல்படுவாங்க. அந்த வகையில் மீன ராசிக்காரர்கள் எப்படிப்பட்டவங்க, இந்த மீன ராசிக்காரர்களுக்கு இந்த மாதத்தின் கிரக நிலைகள் எப்படி அமைஞ்சிருக்கு, இந்த கிரக நிலைகள் மூலம் உங்களுக்கு ஏற்படும் பலன்கள் என்ன, இது பற்றிய முழுமையான தகவலையுமே உங்களுக்காக இந்த பதிவில் நாங்கள் சொல்லியிருக்கோம். இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமையும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைபும் பண்ணி வச்சுக்கோங்க. மீன ராசிக்காரங்கிட்ட இருக்கிற சிறப்பான குணம் என்ன அப்படின்னு பார்த்தா, அவங்க எந்த ஒரு செயலுக்குமே இந்த விஷயம் கடினம் அப்படின்னு சொல்லவே மாட்டாங்க. எவ்வளவு கடினமான விஷயமா இருந்தாலுமே அதை திறம்பட செயலாற்றி வெற்றி காணணும் அப்படிங்கிறத குறிக்கோளாக கொண்டு செயல்படக்கூடியவங்களா இருக்குவாங்க. இவங்க கிட்ட எப்பொழுதுமே ஒரு வித்தியாசமாகவும் நல்ல புத்தி கூர்மையாகவும் எந்த ஒரு செயலையுமே செயல்படுத்தக்கூடியவங்களா திகழ்வாங்க. இவங்க கிட்ட ஒரே விஷயம்தாங்க, ஏதாவது ஒரு விஷயம் அவங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், தனக்கு தனக்கு அப்படின்னு எடுத்து வைக்கக்கூடிய ஒரு குணம் இருக்குது. மீன ராசிக்காரங்க கிட்ட அன்பும் கொஞ்சம் பொறுமையும் கலந்த மனிதர்களாக இருப்பீங்க. நீங்கள் எப்பொழுதுமே உங்களோட வாழ்க்கையில வெற்றி நிலையில இருக்கணும் அப்படின்னு எண்ணக்கூடியவங்களா இருப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் இயற்கையை ரசிக்கக்கூடியவங்களாகவும் இயற்கையை விரும்பக்கூடியவங்களாகவும் இருப்பீங்க. அதே போல தாங்க இயற்கை மட்டும் இல்லை, மனிதர்களாக இருந்தாலுமே உங்களை யார் எவ்வளவு அதிகமாக நேசிக்கிறாங்களோ அதை விட அதிகமாக நீங்கள் நேசிக்கக்கூடியவங்களா இருப்பீங்க. உங்களோட நற்குணத்திலேயே இது ரொம்பவும் சிறப்பான குணம் அப்படின்னு சொல்லலாம். ஒருத்தங்க இந்த மீனராசிக்காரங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா அவங்களுக்காக எவ்வளவு கஷ்டமான வேலைகளையுமே செய்வாங்க. அதே சமயம் பிடிக்கல அப்படின்னா அவங்க பக்கம் திரும்பி கூட பார்க்க மாட்டாங்க. அதே போல தாங்க அன்புக்கு அடிமையானவங்களா இருப்பாங்க. மற்றபடி யார் ஒரு சொல்லுக்கும் செயலுக்கும் அடிமையாக இருக்கிறது இவங்களுக்கு பிடிக்காது. இவங்களுக்கு எவ்வளவுக்கு எவ்வளவு நம்ம அன்பு செலுத்துகிறோமோ அன்பு கொடுக்குறோமோ அவ்வளவுக்கு அதை விட அதிகமாகவே அன்பு திருப்பி தரக்கூடியவங்களா இருப்பாங்க. இவங்க கிட்ட இவங்களோட ரகசியங்களை பாதுகாத்து வைக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. அவ்வளவு சீக்கிரம் இவங்களோட வாழ்க்கையை பற்றி யார் ஒருத்தர்கிட்டையுமே எளிதில் மனம் விட்டு பேச மாட்டாங்க. இந்த ராசிக்காரங்க எந்த ஒரு விஷயமா இருந்தாலுமே யோசித்து எல்லா விஷயத்துலையுமே முடிவெடுக்கிறதுல சிறந்தவங்களா இருப்பாங்க. இந்த மீனம் ராசி அன்பர்களுக்கு மேஷம், கடகம், சிம்மம், தனுசு ராசிக்காரங்க எல்லாமே நல்ல நண்பர்களாக இருக்குவதற்கும் இந்த ராசிக்காரங்களோட எண்ணம் செயல் எல்லாமே இவங்களோட நிறைய ஒத்து போகும். ரிஷபம், மிதுனம், கன்னி, துலாம் இந்த ராசியெல்லாம் கொஞ்சம் இவங்க கிட்ட இந்த மீன ராசிக்காரங்க கவனமாக இருக்கணும். ஏன்னா ஒரு சில விஷயங்கள் ஒத்து போகாது. இந்த மனக்கசப்பு, சண்டை இந்த மாதிரி வரும்னு வச்சுக்கோங்களேன். இவங்களோட செயல்களுக்கும் இவங்களுக்கும் ஒத்தே வராதுன்ற ராசிங்க தாங்க தாங்க இந்த நாலு ராசியுமே.
இந்த மீனராசிக்காரங்க உயர்ந்தவன், தாழ்ந்தவன், ஏழை, பணக்காரன் இந்த பாகுபாடு வேறுபாடு இல்லாமல் பழகக்கூடியவங்களா இருப்பாங்க. இந்த ஒரு குணத்தாலேயே இந்த மீனராசிக்காரர்களை சுற்றி இருக்கிறவங்களுக்கு இவங்களை ரொம்பவும் பிடிச்ச மனிதர்களாக இருப்பாங்க. மீன ராசிக்காரங்க நல்ல மனப்பக்குவத்தையும் கொண்டவங்களா திகழ்வாங்க. இந்த ராசிக்காரங்க யாரை நண்பராக்குனாலுமே அவங்க மிகவும் பாக்கியசாலி அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இவங்க ஒரு பாதையில் நல்ல வழியில் சென்றால் அவங்களையுமே அந்த நல்வழிப்படுத்தணும், முன்னோக்கி கொண்டு போகணும், அவங்களோட வாழ்க்கையோட தரத்தை உயர்த்தணும் அப்படின்னு இவங்களோட வாழ்க்கையில் எப்படி பாடுபட்டு முன்னேறுறாங்களோ அதே போல் அவங்களோட நண்பர்களையுமே முன்னேற்றணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க தாங்க இந்த மீனம் ராசியை சேர்ந்தவங்க. இவ்வளவு சிறப்பு குணம் படைத்த மீனம் ராசி அன்பர்களுக்கு உங்களோட வாழ்க்கையிலும் சரிங்க, எல்லாருக்குமே நல்லது பண்ணுறோம், ஆனால் எங்களுக்கு நடக்கிறது நல்லதான்னு பார்த்தா இல்லை அப்படின்னு சொல்கிறது புரியுதுங்க. இந்த மீன ராசி அன்பர்களுக்கு உங்களோட வாழ்க்கையில் ஏற்படும் காரிய தடைகளும் மனம் அமைதி பெறவும் பரிகாரமாக என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா, நவகிரகத்தில் இருக்கும் குரு பகவானை வியாழக்கிழமையில நீங்கள் வணங்கி வழிபட்டு வருவதன் மூலம் உங்களோட வாழ்க்கை நல்ல முன்னேற்றமான பாதையில் செல்றதை நீங்கள் காண முடியும். வியாழக்கிழமையில குரு பகவான் வழிபாடு உங்களோட வாழ்க்கைக்கு மிகவும் ஒரு அற்புதமான வழிபாடு அப்படின்னே சொல்லலாம். உங்களுக்கு குரு பகவான் பிடிக்கும் என்றாலும் இந்த வீடியோ பதிவின் கமெண்ட்ல குரு பகவானுக்கு போற்றி என மூன்று முறை பதிவிடவும் செய்யுங்க. அந்த குரு பகவானின் அருளால் உங்களோட வாழ்க்கையில் ஏற்படும் காரிய தடைகள் விலகி செல்வ நிலை உயர நாங்கள் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறோம். அதே போலதான் உங்களுக்கு அதிர்ஷ்ட கிழமையுமே வியாழக்கிழமை தாங்க. வியாழன் வெள்ளி இந்த இரண்டு கிழமைகளுமே அதிர்ஷ்டம் நிறைந்த கிழமைகளாக மீனம் ராசி அன்பர்களுக்கு இருக்கு. இவ்வளவு சிறப்பான குணம் படைத்த மீனம் ராசி அன்பர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் கடைசி மாதமான டிசம்பர் மாதத்தில் ஏற்பட்டிருக்கும் கிரக நிலைகள் மூலம் உங்களோட வாழ்க்கையில ஏற்படும் மாற்றங்கள் என்ன, அல்லது நற்பலன்கள் என்ன, சாதகம் என்ன, பாதகம் என்ன, எப்படி கிரக நிலைகள் இருக்கு, இதன் மூலம் உங்களோட வாழ்க்கையில இந்த வருடத்தின் கடைசி மாதம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். மீனம் ராசியில் உள்ள பூரட்டாதி நான்காம் பாதம், உத்திராட்டதி, ரேவதி இந்த மூன்று நட்சத்திரங்களுமே அடங்கியிருக்கு. உங்களுக்கு கிரக நிலைகளை பொறுத்த வரைக்கும் ராசியில ராகு பகவானும், தைரிய வீரிய ஸ்தானத்துல குரு பகவானும், பஞ்சமஸ்தானத்தில் செவ்வாய் பகவானும், கலஸ்ரஸ்தானத்தில் கேது பகவானும், பாக்கியஸ்தானத்துல சூரியனும் புதனும் சந்திரனும், தொழில் ஸ்தானத்துல சுக்கிர பகவானும், அயன சயன போகஸ்தானத்தில் சனி பகவானும் இந்த மாதிரியான கிரக நிலைகள் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. இந்த மாற்றங்கள் வந்து சுக்கிரன் தொழில் ஸ்தானத்துல இருந்து லாபஸ்தானத்திற்கு மாற்றம் பெறும் பொழுது சூரிய பகவானுமே பாக்கியஸ்தானத்திலிருந்து தொழில் ஸ்தானத்திற்கு மாற்றம் பெறுகிறார். அன்றைக்கே சுக்கிரனுமே லாபஸ்தானத்தில் இருந்து அயன சயன போகஸ்தானத்திற்கு மாற்றம் பெறுகிறார். இந்த மூன்று மாற்றங்களுமே உங்களோட வாழ்க்கையில என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும் அப்படின்னு பார்த்தா, இந்த மாதம் அனைத்து கிரக சஞ்சாரங்களுமே பார்க்கும் பொழுது உங்களுக்கு சாதகம் தரும் வகையில தாங்க அமைஞ்சிருக்கு. இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு சிறப்பான பலன்களை பெற முடியும். பொருள் சேர்க்கை உண்டாகும் மாதம். விருந்து நிகழ்ச்சிகளில் குடும்பத்தோட கலந்து கொள்ளும் வாய்ப்பும் கிடைக்கும். செவ்வாய் பகவானோட சஞ்சாரம் உங்களுக்கு இடமாற்றத்தை உருவாக்கி கொடுக்கும். எடுத்த காரியம் தாமதப்படுதே அப்படிங்கிற கவலை வேண்டாங்க. தாமதப்பட்டாலுமே விரைவில் அதற்கான தீர்வு உங்களுக்கு சாதகமாக கிடைக்கும். இரவில் நீண்ட நேரம் கண் விழிக்க வேண்டிய சூழ்நிலை வரலாம். அதனால கொஞ்சம் கவனத்தை கையாளுறது நல்லது. உங்களோட தொழில் வியாபாரம் நீங்கள் எதிர்பார்க்கிறத விடவே கொஞ்சம் குறைவான லாபம் தரும். ஆனால் உங்களோட தொழில் மற்றும் உங்களோட வியாபாரத்தில் இப்போ ஈடுபட்டுட்டு இருக்கிறவங்களா இருந்தால் எப்போதுமே கொஞ்சம் பிஸியாக இருக்கிற மாதிரியே இருக்கும். வேலை இருந்துக்கிட்டே இருக்குங்க. லாபம் சுமாராக இருக்கும், ரொம்பவும் குறைவாக இருக்காது. அப்படிங்கிற பட்சத்தில் நல்லது தானே. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு கூடுதலாக இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உழைக்க வேண்டியதாக இருக்கும். கடன் விவகாரங்களாக இருந்தாலும் சரி, கொடுக்கல் வாங்கலாக இருந்தாலும் சரிங்க, இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மீனராசி அன்பர்கள் எச்சரிக்கையாக செயல்படுறது நல்லது. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதத்தில் நிறைய விஷயங்களில் பொறுப்புகள் உங்களுக்கு அதிகரிச்சிருக்கும். உங்களோட பொறுப்புணர்ந்து செயல்படுறதுமே சிறப்பான பலன்களை உங்களுக்கு பெற்றுக் கொடுக்கும். அதே போல் உங்களோட குடும்பஸ்தானத்தை அதனோட அதிபதி செவ்வாய் பகவானே அலங்காரம் செய்யும் இந்த நேரத்தில் குடும்பத்தில் இருக்கிறவங்களோட இதுவரைக்கும் உங்களுக்கு இருந்து வந்த மன வருத்தங்கள் அனைத்தும் நீங்கும். உங்களோட வாழ்க்கை துணையினோட உடல் நிலையில நீடித்து வந்த ஆரோக்கிய குறைபாடுகள் அனைத்தும் பூர்த்தியாகும் வாய்ப்பை இந்த மாதம் நீங்கள் பெற முடியுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களோட வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்குவதன் மூலம் செலவு அதிகரித்து காணப்படும். விருந்தினர் வருகை இருக்கும். விருந்தினரின் வருகையால் உங்களோட இல்லத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை காணப்படும். மீனம் ராசியை சேர்ந்த பெண்களுக்கு இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் பயணங்கள் செல்லும் வாய்ப்பு உண்டாகும். எடுத்த வேலையை செய்து முடிக்க கொஞ்சம் தாமதம் ஆகலாங்க. வழக்கத்தை விடவே நீங்களுமே கொஞ்சம் கூடுதலாக உழைக்கிற மாதிரி தான் இருக்கும் இந்த மாதத்தில். கலைத்துறையில் இருக்கவங்களுக்கு வெளிநாடு வாய்ப்புகளுமே தேடி வரும் வாய்ப்பை இந்த மாதம் அமைச்சு கொடுக்கும். நண்பர்களால் இருந்து வந்த தொல்லைகள் தானா உங்களை விட்டு விலகிடும். கண்களால் ஏற்பட்டிருந்த பிரச்சனைகளுமே இனி ஏற்படாமல் இருக்கும். ஆனாலும் கண்கள் மீது கொஞ்சம் நீங்கள் கவனமாக தாங்க இருக்கணும். அரசியல் துறையில் இருக்க உங்களுக்கு உங்களோட கடமைகளை சரிவர செஞ்சீங்கன்னா நன்மைகள் அதிகமாக கிடைக்கும் ஒரு அற்புதமான மாதமாக இந்த மாதம் மாறும். உங்களோட அறிவாற்றலும் செயல்திறனும் அதிகரித்து காணப்படும். உங்களோட உழைப்பு வீண் போகாது. ஆனாலும் எந்த ஒரு வாக்குறுதி கொடுக்கறதுக்கு முன்னாடியுமே நீங்கள் ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து வாக்குறுதி கொடுக்கறது நல்லது. மாணவர்களுக்கு கல்வியில் வெற்றி பெற நீங்கள் கொஞ்சம் கூடுதல் நேரம் பாடங்களை படிக்கிறது சிறப்பான பலனை பெற்றுக் கொடுக்கும். மாணவர்களுக்குமே இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் பொறுப்புகள் அதிகரித்து காணப்படும்.
இந்த மாதம் குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை நிலவும். உங்களோட உறவினர்கள் வருகையால் இல்லத்தில் ஆனந்தம் அதிகரிக்கும். திருமணம் போன்ற சுப காரியங்கள் கூடிய விரைவில் நடக்குவதற்கான வாய்ப்புகள் அமையும். வீடு, நிலம் மூலம் லாபம் உண்டாகும் ஒரு அற்புதமான மாதமாக இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. கணவன் மனைவிக்கிடையே இருந்த பிரச்சனை நீங்கி நெருக்கம் அதிகரிக்கும். உங்களுக்கு மனோபலம் அதிகரித்து எந்த ஒரு செயலையுமே திறம்பட செய்வதற்கான வாய்ப்புகளை இந்த மாதம் நீங்கள் பெற முடியும் நண்பர்களே. என்ன நண்பர்களே, இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வைக்கிறதன் மூலம் நாங்கள் போடுற பதிவுகள் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களை வந்தடையும் அப்படிங்கிறது தெரிவிச்சுக்கிறோம். தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நண்பர்களே. நன்றி, வணக்கம்.